மூணு விதமாக இந்த தேர்தலை திமுக சந்திக்கலாம். ஒன்று, இருக்கிற கூட்டணி இதே தாங்க, அதே சீட்டு தாங்க, நாங்கள் சந்திக்கிறோம், திருப்பி வெல்றோம். அதே 2 பேர் 1,50,000 கோடி அவங்க வீட்டுக்கு போயிடும். அப்பப்போ இவங்களெல்லாம் கவனிச்சுக்கிறோம், இவங்கெல்லாம் பல்லக்கு தூக்கிகள், நாங்கள் வந்து அரசாட்சி செய்ய போகிறோம். பிளான் நம்பர் 1. பிளான் நம்பர் 2, இந்த பாருங்க, கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ், விசிகா நண்பர்கள் எல்லாருமே தயவுசெய்து விஜயோட போய் கூட்டணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக 20 சீட் 40 சீட்டு கொடுக்குற அளவுக்கு அவர்கிட்ட வசதி இருக்கும், அவருக்கும் அது தேவைப்படுது. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, பாமக அப்பா கட்சி அதுக்கு ஒரு 12 சீட்டு, மதிமுக அப்பா கட்சி அதுக்கு ஒரு 12 சீட்டு, தேமுதிக ஐயோ அம்மா கட்சி அதுக்கு ஒரு 12 சீட்டு அப்படின்னு நான் கொடுத்துட்டு இவர்களை எல்லாரையுமே உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும்னு நான் சொல்லுவேன். ஓபிஎஸ் வந்தாருன்னா 3 வாட்டி சந்திக்கிறார் இல்லையா, good morning sir, good afternoon sir, good evening சார்னு 3 வாட்டி போய் பார்த்துட்டு வந்தார் இல்லையா. அவருக்கு நம்ம அதே தான் சொன்னோம், 10 சீட்டு கொடுக்குறோம், எங்கள் சின்னத்தில் நிற்கணும். எம்ஜிஆர் எந்த சின்னத்தை பிறகு எதிர்த்தாரோ, எந்த கட்சியை தீய சக்தின்னு சொன்னாரோ அங்கே நீங்கள் நிற்கணும்னு சொன்னாங்க. இல்லைங்க அதெல்லாம் ஒத்து வராதுன்னு பாவம் அவர் வந்து யோசிக்கிறதுக்கு வந்திருக்காரு. இப்போ இது என்ன ஆகிடும் அப்படின்னா, 234லும் உதயசூரியன், தேமுதிக வந்து 12 சீட்டு, இவங்களுக்கு அந்த சீட்டு இந்த சீட்டுன்னு அவங்க யாரும் அதை ஒத்துக்க போறதில்லை. உங்களுக்கு தெரியும், துரை வைகோ போன தேர்தல்லையே வந்து இல்லைங்க எனக்கு உதயசூரியன்லாம் வேண்டாம், நான் ஒன்றும் விசிகா மாதிரி ரவிக்குமார் வந்து உதயசூரியனில் போட்டி போடுவார், இவர் திருமாவளவன் பானையில் போட்டு போடுவாருங்கிற கதைக்குள்ளெல்லாம் நாங்கள் வர விரும்பல, எங்களுக்கு எந்த தீயை கொடுத்தாலும் நாங்கள் பிரபலப்படுத்திக்கிறோம், எப்படியும் காசு கொடுத்து தான் ஓட்டு வாங்க போகிறோம், இதை வச்சுட்டா பண்ண போகிறோம், எல்லா இடத்துலையும் தீப்பெட்டியை வச்சுட்டா வேலை முடிஞ்சதுன்னு அவர் பேசினார். ஸோ அந்த ரெண்டாவது பிளான் அடிபடுறது இப்போ நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, சரிங்க வைகோ அப்பா கட்சி, பாமக அப்பா கட்சி, ஐயோ அம்மா தேமுதிக கட்சி எல்லாத்துக்கும் 10 10 சீட்டு கொடுக்குறேன், நாம திமுக நின்றுக்கிட்டோம், இது ஒரு கூட்டணி. கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் விசிகாவும் விஜயோட போய் ஒரு கூட்டணி. இது பிளான் நம்பர் 2, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிளான் நம்பர் 3ங்கிறது வந்து என்ன அப்படின்னு சொன்னா, 234 தொகுதியில் ஏற்கனவே இருந்த சிஸ்டத்தில் காங்கிரஸ் கிட்டேருந்து ஒரு 10 சீட்டை பறிச்சு, ஒவ்வொருத்தர்கிட்டேருந்து 2 2 சீட்டை பறிச்சு பாமகவையோ தேமுதிகவையோ உள்ளே கொண்டு வந்துட்டா நல்லதுன்னு நினைக்கிற ஒரு விஷயம். இந்த மூணாவது ஒத்து வராது. ரெண்டாவதுக்கு வந்து ஸ்டாலின் ஐயாவுக்கு வந்து தைரியம் வேணும். ஜெயலலிதா அம்மாவுக்கு எப்படி ஒரு தைரியம் இருந்ததோ 2016 மூன்றாவது அணின்னு ஒன்று அமைக்கிறேன், அங்கே எல்லாரும் போகிறாங்க, மதிமுக போகிறாரு, இவர் போகிறாரு, விஜயகாந்த் போகிறாரு, கம்யூனிஸ்ட் சகோதரர்கள் போகிறாங்க, விசிகா போகிறாங்க, என்னுடைய எதிர்ப்பு வாக்குகள்லாம் அங்கே போயிடும், திமுகவுக்கு போகாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நான் வின் பண்ணிடுவேன்னு ஒரு கெத்து எடுத்தாங்க இல்லையா. திரும்பி இவங்க வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அதை பண்ணாங்க. ஜெயிச்சா திருப்பி இவங்க வந்துருவாங்கங்கிற நம்பிக்கையில தான் பண்ணாங்க. திமுகவுக்கு அந்த எண்ணம் இல்லை. சொல்லப்போனால் இன்னைக்கு அவங்க நிறுத்தி வச்சிருக்கிற எம்எல்ஏக்களில் கிட்டத்தட்ட 60% எம்எல்ஏக்களை மீண்டும் நிறுத்துவதற்கு அவர்களுக்கு தைரியம் இல்லை. அப்போ அந்த இடத்துலலாம் விசிக்கு ஒரு ஓபிஎஸ் உடைய ஆளு, தேமுதிகவுடைய ஆளுங்கிற மாதிரி நிறுத்தி வச்சிடலாமாங்கிற மாதிரி தான் அவங்க பார்க்குறாங்க. இதனுடைய முன்னோட்டம் நீங்கள் ஏற்கனவே ஈரோடு கிழக்கு தேர்தல் ரெண்டாவது தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்க. தேமுதிகலேருந்து திமுகவுக்கு வந்தவருக்கு தான் அந்த சீட்டு கொடுத்துருந்தாங்க. 1.5 வருஷங்கிறதுக்காக மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 200 கோடி செலவு பண்ணி தான் அதை கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஸோ ஸ்டாலினுக்கு தைரியம் இருந்தால் பிளான் 2ல போவார். இல்லைங்க நம்ம இப்படியே அடக்கி வாசிக்கலாம்னா பிளான் 1ல போவார். பிளான் 3 வருவதற்கான சாத்தியங்கள் இல்லை. ஸோ இவங்கெல்லாம் போய் பேசுறது எல்லாமே அதிமுக கிட்ட தன்னுடைய பேரத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்காகங்கிற மாதிரி பண்றாங்க. பட் எழுதி வச்சுக்கோங்க, ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு ஏறத்தாழ முடிவாயிடுச்சு. இப்படி தான் அதிமுக பிஜேபி கூட்டணி இருக்குங்கிறது ஏறத்தாழ முடிவாயிடுச்சு. இன்னைக்கு உங்களுக்கு அரசியல் ஏதாவது மாற்றம் வரணும், ஏதாவது ஒரு ஏதாவது சேஞ்ச் வரணும், டெய்லி பேசிக்கிட்டே இருக்காங்க பாவம் தொலைக்காட்சியிலலாம். அதெல்லாம் நிறுத்தணும் அப்படின்னா தீபாவளிக்கு வர்ற ஜனநாயகம் படம் ஓடிச்சுன்னா ஒரு முடிவு, ஊற்றி மூடிச்சுன்னா ஒரு முடிவுங்கிற மாதிரி விஜய் எடுக்கக்கூடியது தான் அடுத்த டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும்.